Hello friends, welcome back to our channel Tailor Stitch Media. Last வீடியோவில் கண்டினியூ தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் பிரின்சஸ் கட் வந்து எப்படி ஸ்டிச் பண்ணணும் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். அண்ட் பேக் ஓப்பன் எல்லாமே சேர்த்து சொல்லித்தரேன். போன வீடியோவில் கட்டிங் ரொம்ப தெளிவாகவே பார்த்துருந்தோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நிறைய பேர் என்னை என்கரேஜ் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அண்ட் ஃபிட்டிங் ரொம்ப அழகாக இருந்திருக்கும்.
இப்போ நம்ம ஸ்டிச்சிங் எப்படி பண்ணுறோம் அப்படின்றத பொறுமையாக பார்க்கலாமா?
நீங்கள் மேனிக்யூனுக்கு போடும் பொழுதே தெரியும். கரெக்டாக அந்த பாயிண்ட்ஸ் வழியாக கரெக்டாக அந்த லைன்ஸ் எல்லாம் வந்து கரெக்டாக வந்து கிராஸ் ஆகும்.
இப்போ பேக் பீஸ் எடுத்துருக்கிறேன். பேக் பீஸில் ரெண்டு பீஸ் இருக்கும், சரியா?
பேக் பீஸ் வந்து ஓப்பன் அப்படின்றதுனால ரெண்டு பீஸ் இருக்கும். இதை வந்து நான் நெக் வந்து அடித்து தான் திருப்ப போகிறேன். சரியா? அதனால் ஒரு சைடு பீஸ் எடுத்து வெளிப்பக்கமாக லைனிங் வச்சுட்டு கழுத்து மட்டும் அடிச்சிடுறேன். சரியா? உள்ளே இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா கிளாத்தை கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ அங்கங்கே குட்டி குட்டி நாச்சஸ் நம்ம கொடுப்போம் இல்லையா, அதே மாதிரி கொடுத்துக்கிறேன். லைனிங் வந்து உள் பக்கமாக திருப்பிட்டு நெக்கோட ஓரத்தில் கால் இன்ச் அளவுக்கு தையல் போட்டு எடுத்துக்கிறேன். இப்போது லைனிங் அளவுக்கு சுற்றிலும் கால் இன்ச் அளவு தையல் போட்டு எடுத்துக்கிறேன். லைனிங் தான் நமக்கு கரெக்டான அளவு, அதனால் லைனிங் அளவுக்கு தையல் போட்டு எடுத்துக்கிறேன். அவ்வளோதான். இப்போது எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி எடுத்துடலாம். நம்ம புதுசாக ஒரு பேட்டர்ன் ட்ரை பண்ணுறோம் அப்படின்னாலே நமக்கு கட் பண்ணுறதுக்கும் ஸ்டிச் பண்ணுறதுக்கும் ரொம்பவே தயக்கமாகவும் இருக்கும், பயமாகவும் இருக்கும், தப்பாக கட் பண்ணிடக்கூடாது அப்படின்றதுக்கு. லாஸ்ட்டு கட்டிங் வீடியோ பார்த்துட்டு கட்டிங் போட்டவங்களுக்கு தெரியும், ரொம்பவே தெளிவாக சொல்லி கொடுத்துருப்பேன். அண்ட் இதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணணும் அப்படின்றத சொல்லி கொடுத்துருப்பேன். அதெல்லாம் நோட் பண்ணி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஃபிட்டிங் கரெக்டாக வரும். அண்ட் ரெண்டு பீஸுமே நான் என்ன பண்ணிட்டேன், நெக்கெல்லாம் அடித்து திருப்பி சுற்றிலும் தையல் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறத கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போது கால் இன்ச்சு மடித்து அடித்து ஒரு இன்ச் அளவு கீழே மடித்து அடிச்சுக்கிறேன். பேக்கில் நம்ம நார்மலாக எப்போதுமே கீழே மடிச்சடிக்கிறதுக்கு இடம் விட்டு மடிப்போம்ல, அதை தான் இந்த இடத்துல லெஃப்ட் அண்ட் ரைட் அப்படின்னு சொல்லி ரெண்டையுமே தனித்தனியாக வந்து நம்ம மடிச்சடிச்சிக்கலாம். மடிச்சடித்த பிறகு லெஃப்ட் பீஸோட ஹைட்டும் ரைட் பீஸோட ஹைட்டுமே ஒரே போலவே இருக்கணும். சரியா? இதுக்கப்புறமா இந்த இடத்துல நம்ம டாட்ஸ் வச்சுக்கலாம். பேக்கில் நம்ம எப்போதுமே டாட் பிடிக்கிற சேம் ப்ரொசீஜர் தான். இதுக்கப்புறமா வீப்பட்டி கொக்கிப்பட்டி கொடுக்க போகிறோம். பேக் பட்டன் அப்படின்றதுனால வீப்பட்டி கொக்கிப்பட்டி ரொம்பவே கவனமாக கொடுக்கணும். ஃபினிஷிங் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கணும். இந்த ஹைட் எவ்வளோ இருக்கோ அதிலிருந்து நல்ல ஹைட்டாக ரெண்டு பீஸ் வந்து எடுத்துருக்கிறேன். அகலம் வந்து ரெண்டரை இன்ச் எடுத்துருக்கிறேன். சரியா? இதை ரெண்டாக மடித்து ஸ்டார்டிங்கில் ஒரு அரை இன்ச்சு மடித்து வச்சுட்டு இந்த பீஸோட வெளிப்பக்கமாக வச்சு தைக்கிறேன். சரியா? இது வந்து ஹூக்ஸ் பட்டி.
இப்போது இதையும் மேலே மடிச்சுக்கோங்க. ஏன்னா மேலேயும் பிசுறு இல்லை, கீழேயும் பிசுறு இல்லை. அதனால் மேலேயும் கீழேயும் மடிச்சுட்டு இந்த இடத்துல ஒரு டாப் ஸ்டிச் கொடுத்துக்கிறேன். இப்போது இந்த கிளாத்தை அப்படியே ஃபுல்லாக வந்து ஃப்ரண்ட்டில் வந்து சாரி பேக் சைடு வந்து டர்ன் பண்ணி தையல் போட்டுக்கிறேன். பேக் சைடில் லூஃப் அண்ட் ஹூக் ஸ்டிச் பண்ணுறதுக்கு வேறு ஒரு மெத்தட் இருக்குது, மிஷின்லேயே தைக்கிற மாதிரி. அந்த மாதிரி நம்ம பண்ணும்பொழுது நீட்டான ஒரு பொட்டிக் ஸ்டைல் ஃபினிஷிங் நம்ம கிடைக்கும். அது நம்மளோட பிரேசியர்லாம் யூஸ் பண்ணுவோம்ல, ஹூக் வந்து மிஷின்லேயே அடிச்சிருப்பாங்கள்ல, அந்த மாதிரியான டைப் தான். அதை ஸ்டிச் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆக்சுவலாக இது எனக்கு ஒரு அர்ஜென்ட் ஆர்டர். காலையில் ஒரு அஞ்சு மணி ஆறு மணிக்கெலாம் டெலிவரி பண்ணணும். நான் ஒரு மூணு மணிக்கு தான் எந்திரிச்சு கட்டிங் ஸ்டிச்சிங் எல்லாம் போட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். அதனால் நான் அது வந்து வைக்கலை. சரியா? ஓகே. இப்போது இதில் வந்து ரெண்டரை இன்ச்சு பீஸை ரெண்டையுமே அட்டாச் பண்ணி கால் இன்ச்சு அளவுக்கு நம்ம என்ன பண்ணுறோம், மடித்து தைச்சிட்டோம். சரியா? இந்த பீஸோட அகலமுமே ரெண்டரை இன்ச்சு தான். இது எல்லா பக்கமே ஒரே அளவாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த பீஸோட உள்பகுதியில் வச்சு நம்ம வெளிப்பக்கமாக வந்து திருப்ப போகிறோம். சரியா? இப்போது இந்த பீஸை அப்படியே நம்ம வெளிப்பக்கமாக திருப்பிக்கலாம். இந்த பீஸ் வந்து ரொம்ப அகலமாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறீங்கன்னு நினச்சிங்கன்னா இன்னொரு கால் இன்ச்சு சைடில் கூட சேர்த்து மடிச்சு அடிச்சுக்கோங்க. ஏன்னா இந்த இடத்துல வைக்கக்கூடிய பீஸ் வந்து ரொம்ப அகலமாக இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஹூக் போடும் பொழுது அந்த இடத்துல ரொம்ப கேப் இருக்கும். அப்புறமா ஃப்ரண்ட்டில் முதுகு பகுதியெல்லாம் தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் அதை நல்லா கவனமாக பார்த்துக்கோங்க. அண்ட் இந்த இடத்துல we stitch பண்ணும் பொழுது ரொம்ப அதிகமான வி வந்து வைக்கணும், நெருக்க நெருக்கமாக வைக்கணும். ஃபஸ்ட்டு வீக்கும் ரெண்டாவது வீக்கும் பார்த்திங்கன்னா ஒரு இன்ச்லேருந்து ஒன்றரை இன்ச் அளவுக்கு டிஸ்டன்ஸில் வைங்க. அப்போ தான் நம்மளோட ஹூக் போடும் பொழுது அந்த இடம் வந்து கேப்பாக இருக்காது. நெருக்கமாக போடுறதுனால அந்த இடம் ஃபுல்லாக வந்து க்ளோஸ் ஆகிக்கும். சரியா? இது வந்து ரொம்ப முக்கியமான டிப்ஸு. ப்ளவுஸில் எப்போதுமே நம்ம அஞ்சு வீலேருந்து ஆறு வி வைக்கிறது காமன். ஆனால் பேக் சைடில் அப்படிங்கும் பொழுது இந்த இடம் கம்மியாகவே இருந்தாலும் ஆறுலேருந்து ஏழு வைக்கிறது அப்படின்றது சரியான அளவாக இருக்கும். அவ்வளோதான், வி வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டோம். இதுக்கப்புறமா நம்ம ஷோல்டர் வந்து அட்டாச் பண்ணிக்கலாம்.
இது ரொம்ப ஷார்ட்டான அளவுன்றதுனால நான் பக்கத்து பக்கத்தில் வந்து கொடுத்துட்டேன். ஏன்னா நெக்கு வந்து ரொம்ப டீப்பாக இவங்க கொடுத்துருக்காங்க. அதனால் எனக்கு இந்த இடத்துல அஞ்சு வச்சாலும் ஓகேவாக தான் இருக்கும். சரியா? அண்ட் ஸ்டிச் பண்ணி முடித்த கையோடவே இந்த ரெண்டோட ஹைட்டு வந்து ஒரு போல் இருக்கான்றதை பாருங்கள். வி பட்டியும் கொ கொக்கி பட்டியும். சரியா? இதை வந்து நீங்கள் வி பட்டி கொக்கி பட்டி கொடுக்கறதுக்கு முன்னாடியே பார்த்துட்டு எக்ஸ்ட்ரா இருந்தால் அட்ட அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு தான் நம்ம இந்த இடத்த வந்து இப்படி வச்சு பார்க்கணும். சரியா? அவ்வளோதான். இப்போ எனக்கு ஓகேவாக தான் இருக்குது, கரெக்டாக தான் இருக்குது. இதுக்கப்புறமா நம்ம ஷோல்டர் அட்டாச் பண்ணணும். அதுக்கு முன்னாடி நம்ம ஃப்ரண்ட்டு இன்னும் ஸ்டிச் பண்ணலை, அதை நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ சென்டர் பீஸ் எடுத்துக்கிறேன். ஃப்ரண்ட்டில் வந்து மூணு பீஸ் இருக்கும், லெஃப்ட்டும் ரைட்டும் ரெண்டு பீஸ் இருக்கும், சென்டர் பீஸ் ஒன்று இருக்கும். அந்த சென்டர் பீஸை தான் இப்போ நம்ம வச்சு ஸ்டிச் பண்ண போகிறோம். இது வந்து நெக் வந்து ஃப்ரண்ட் வந்து அடித்து திருப்புறதுக்கு மறந்துட்டேன். அதுக்கு பதிலாக நான் உள்ளே வச்சு அட்டாச் பண்ணிட்டேன். அதனால் நான் அதை பிரிக்கலை. பிரிக்காமல் நான் அதில் கிராஸ் பீஸ் தான் கொடுக்க போகிறேன். ஒரு வேளை நீங்கள் நல்லா காட்டன் ப்ளவுஸாக எடுக்கிறீங்க அப்படின்னா அடித்து திருப்பிக்கோங்க, ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. இதுவே ரொம்ப சாஃப்டான மெட்டீரியல் எடுக்கிறீங்க அப்படின்னா மட்டும் கிராஸ் பீஸ் கொடுக்குற மாதிரி பாருங்கள். அப்படி இல்லைனா பைப்பிங் கொடுக்குற மாதிரி பாருங்கள், அது இன்னுமே வந்து அழகாக இருக்கும். இப்போ சென்டர் பீஸ்லேருந்து சுற்றிலும் லைனிங் அளவுக்கு கால் இன்ச் அளவு சுற்றி தச்சுக்கிறேன். இப்போ உள்ளே இருக்கக்கூடிய கிளாத் எல்லாமே கட் பண்ணி எடுத்துடலாம். லைனிங் தான் கரெக்டான அளவு, அதனால் லைனிங் அளவுக்கு எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துடுறேன். அவ்வளோதான். இதுக்கப்புறமா நம்ம சைடு பீஸ் எடுத்து இதே மாதிரி பண்ணிக்கலாம். சைடு பீஸில் லெஃப்ட் ரைட் வந்து கரெக்டாக பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம அதை வந்து லைனிங் வந்து அட்டாச் பண்ணணும். இப்போ சைடு பீஸ் தான் இது. அந்த ஆரோ மார்க் போட்டிருக்க பகுதி ஆப்போசிட் ஆப்போசிட்டாக வர மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. ப்ளவுஸில் நம்ம எப்படி ஃப்ரண்ட்டில் வந்து லெஃப்ட் ரைட் பார்த்து வந்து நம்ம ஸ்டிச் பண்ணுவோம், அந்த நெக்கு மாறாமல் அடித்து திருப்புவோம், டாட் பிடிப்போம்ல, அதே மாதிரி தான் இதுக்கும். அந்த ஆரோ மார்க் வந்து ஆப்போசிட் ஆப்போசிட்டாக வரணும்.
சுற்றிலும் இதுக்கும் தையல் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறத கட் பண்ணிக்கிறேன். இப்போது ரெண்டு பீஸுமே ரெடி பண்ணி எடுத்துட்டேன். இப்போது நம்ம ரெண்டையுமே கரெக்டாக வச்சு பார்த்துக்கலாம். இது வந்து கன்ஃபியூஸ் ஆயிடாதீங்க. கீழ் பகுதி எது வருது, ஆம் ஹோல் பகுதி எது வருது அப்படின்றது எல்லாமே நீங்கள் ஃபஸ்ட்டே மார்க் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அட்டாச் பண்ணும்பொழுது குழப்பங்கள் இருக்காது. இப்போது ஒரு சைடு பீஸை மட்டும் நம்ம வச்சு அட்டாச் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தான் வரணும். லெஃப்ட்டு ரைட்டு அந்த கேர்வான பகுதி கீழே வந்து நம்ம ஒன்றரை இன்ச்சு கட் பண்ணோமா, அது எல்லாமே இந்த மாதிரி கரெக்டாக வருதா அப்படின்றத அந்த பொசிஷனில் வச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமா அட்டாச் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா மேல் கீழ் பகுதியை வந்து மாற்றி தைச்சிருவீங்க. அதுக்காக தான் இப்போது இந்த பீஸை அப்படியே வந்து இப்படி மாற்றி போட்டுடுறேன். போட்டுட்டு மேலே ஆம்ஹோலில் இருந்து தான் நம்ம கண்டிப்பாக ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். கீழே இருந்தே அடிச்சுட்டு வந்தீங்கன்னா ஒரு வேளை கால் இன்ச்சு முன்ன பின்ன வந்தால் கூட ஆம்ஹோல் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி கட் பண்ணால் சரியாக வராது. இதுவே கீழே உயரம் அதிகமாக இருந்துச்சுன்னா நம்ம அதை கட் பண்ணிக்கலாம். அதனால் எந்த ப்ராப்ளமே இருக்காது. ரெண்டையுமே சேர்த்து வச்சு எ இழுக்கக்கூடாது, எதையுமே வந்து இழுக்கக்கூடாது. கரெக்டாக அப்படியே வச்சு ஸ்டிச் பண்ணுறேன். அப்படி பண்ணிங்கன்னா இந்த இடம் நீட்டாக ஃபினிஷ் ஆகுது பாருங்கள். நம்ம கை வந்து தைக்கும் பொழுது எந்த அளவுக்கு அதை வந்து அழகாக வளைச்சி கொண்டு வரும், அதே சேம் ப்ரொசீஜர் தான். பாருங்கள், இந்த இடம் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. ஷேப் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இதே மாதிரி ஆப்போசிட் சைடு பீஸையும் வச்சு அட்டாச் பண்ணிக்கிறேன். இதையுமே சேம் ஆம்ஹோல்லேருந்து கீழே கொண்டு வரேன். இந்த மாதிரி அட்டாச் பண்ணதுக்கப்புறமா நம்ம கீழே வந்து மடிச்சடி மடிச்சடிக்க வேண்டியதாக இருந்தால் கீழே வந்து மடிச்சடிச்சிக்கலாம். அப்புறமா இனிமேல் வந்து நார்மலாக தான் ஷோல்டர் அட்டாச் பண்ணிவிட்டு ஸ்லீவ் அட்டாச் பண்ணுறது, சைடு அட்டாச் பண்ணுறது, சைடு வந்து ப்ளவுஸ் வச்சு மார்க் பண்ணுவோம் இல்லையா, அது எல்லாமே இனிமேல் நார்மலாக தான் வரும். சரியா? அண்ட் ஃபைனலாக ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா இதோட ஃபினிஷிங் இந்த மாதிரி தான் இருக்குது பாருங்கள். கரெக்டாக அந்த சென்டர் பாயிண்ட் வழியாக நமக்கு அந்த கட்டிங்லாம் வந்து கரெக்டாக கனெக்ட் ஆகுது பாருங்கள். இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் என்ன மாதிரி சைஸ் வேணாலுமே நீங்கள் தாராளமாக பண்ணிக்கலாம். அண்ட் பப்ஸ்லேயே வந்து என்னால் வீடியோ எடுக்க முடியல. ரீசன் பார்த்தீங்கன்னா கரண்ட்டு அந்த டைமில் கட் ஆகிடுச்சு. சரியா? அதனால் அந்த டைமில் என்னால் வீடியோ எடுக்க முடியல. இது அர்ஜென்ட் ஆர்டர்னால முடிச்சு கொடுக்க வேண்டியது இருந்துச்சு. நைன்டீஸ் பப்ஸ் வந்து ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோவும் போட்டிருக்கிறேன். அப்படி இல்லை நீங்கள் தேவைப்படுதுன்னா நான் ஃப்யூச்சரில் அப்கமிங் வீடியோஸில் நான் காட்டுறேன். ஸ்டிச்சிங் பண்ணுறது அதில் பெரிய விஷயம் இல்லை. அந்த இடத்துல எக்ஸ்ட்ராவாக நம்ம மூணு இன்ச்சு கொடுத்தல அதை ப்ளீட் வச்சு நம்ம கொண்டு வர போகிறோம். அதில் அவ்வளோதான். ப்ளீட் வச்சு இந்த இடத்துல நம்ம அட்டாச் பண்ணுறோம், அவ்வளோதான். ஒரு பொட்டிக் ஸ்டைலில் நீட்டான ஒரு பிரின்சஸ் கட் வந்து நமக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. என்னை என்கரேஜ் பண்ணுற விதமாக நிறைய கமெண்ட்ஸ் போடுங்க. அப்போ தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து போடுறதுக்கு தோணும். Thank you, bye bye.